மக்களே, எத்தனை பேர் வந்து சாச்சனா அவர்கள் இன்றைய வந்து போட்ட பதிவு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில சாச்சனா அவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஓப்பனா வந்து சாச்சனா அவர்கள் சொல்லி அடிக்கிறாங்க, பார்க்க சிறப்பா இருக்கு. Muthukumaran அவர்களுக்காக வருகின்ற குரல்கள். மக்களை இன்னொரு நோட் பண்ணீங்களா? இது வரைக்கும் 10 விஷயம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். 10 பேர் வெளியில போயிருக்காங்க, 10 அதுக்கு மேல வெளியில போயிருக்காங்க. ஆனா வெளியில போன நபர்கள் உள்ளுக்குள்ள முத்துவோட இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா வெளியில போன நபர்கள் அந்த ஷோவை பார்த்துட்டு, மக்களோட கருத்துக்களை பார்த்துட்டு, அவங்களுடைய வீட்டாக்களோட கருத்துக்களை கேட்டுட்டு அவங்களா முடிவெடுத்து கொண்டாடுகின்ற ஒரே ஒரு நபர் Muthukumaran அவர்கள். அதே நேரத்துல உள்ளுக்குள்ள சௌந்தர்யாவோட இருந்திருந்தா கூட வெளியில போனதுக்கு அப்புறம் ஐயோ இப்படி ஒரு நபர் வாழ்க்கையிலேயே பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி, சௌந்தர்யான்ற ஒரு விடயத்தையே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி, ஏதாவது நம்ம குப்பையை நம்ம தூக்கிட்டோம்னா அந்த குப்பையை தூக்கி போட்டுருவோம்ல அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருந்தவர்கள் வந்து வெளியில போய் அந்த சௌந்தர்யான்ற அந்த அவங்க கேவலமா பிஆர் சப்போர்ட்டோட மட்டும் வீட்டுக்குள்ள இருக்க எந்த திறமையும் இல்லை, இந்த நபரை பத்தி பேசவே விரும்பல அப்படின்னு சொன்னவர்கள் தான் பல பேர். இதுதான் முத்து அப்படின்ற கோபுரத்துக்கும் மற்றது என்னன்னு உங்களுக்கே தெரியும், அதுக்கும் இருக்கிற வித்தியாசம். சரி, இந்த வீடியோல வந்து நம்ம சாச்சனா அவர்கள் செய்த தரமான சம்பவம். அடுத்தது மக்கள் வந்து போடுகின்ற இன்னொரு குறும்படம் ஒண்ணு. எனக்கு இந்த Bigg Boss 8 தமிழ்ல பிடித்த இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இப்ப யூடியூப்ல ரிவ்யூ பண்றவங்க இல்ல இந்த Bigg Boss update, Bigg Boss influencers, Bigg Boss reviewers அவங்கள தாண்டி காமனா இருக்கிற பல பேர் வந்து முத்துக்கு நடக்கிற அநியாயத்தையும் இந்த பணம் படைத்தவர்களோட இந்த பிஆர் கூட்டத்தோட செயல்களை கண்டு பல மக்களை முத்துக்காக இறங்கி குரலை கொடுப்பதும் வீடியோக்களை எடிட் பண்ணி போடுவதும் பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. இதுதான் முத்துவோட உண்மையான மக்கள் படையோட வெற்றி அப்படி என்பது. சரி, அது என்ன குறும்படம் அப்படி என்பதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சாச்சனா அவர்கள் சொன்ன விடயம், அவங்க வந்து அவங்கள இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டிருக்காங்க, Muthukumaran அவர்களுக்காக ஓட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல பிக் பாஸ்ல Muthukumaran அவர்களுக்கு வந்து ஓட்டை போடணும் அப்படி என்பது. அடுத்தது வந்து அதுல அவருடைய இது இருக்கிற தொலைபேசி இலக்கம், அதுக்கு வந்து நீங்க வந்து மிஸ்கால் அழைப்பை போடுங்க அப்படின்ற மாதிரி சாச்சனா அவர்கள் அதை வந்து அவங்களோட ஸ்டோரியில போட்டது வந்து சிறப்பா இருக்கு. சொல்லி அடிக்கிறாங்க சாச்சனா. உண்மையிலேயே இந்த 20 வயசு பொண்ணுக்கு இருக்கிற மேச்சூரிட்டி லெவல், இந்த பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்ட எஃபெக்ட், இதுல 1% கூட இந்த 30 வயசு சௌந்தர்யா போடல அப்படி என்பதுதான் உண்மை. இந்த சௌந்தர்யா அருண் இந்த ரெண்டுமே சாச்சனா கிட்ட கூட வர முடியாது. She is better. சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது இன்னொரு பதிவும் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ராணவ் அவர்களுக்கு கெட் வெல் சூன் அண்ணா அப்படின்ற மாதிரி. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா முத்து அவர்களும் ராணவ் அவர்களும், அதுல Muthukumaran அவர்கள் ராணவுக்கு தோளுக்கு மேல கை போட்டு கொண்டிருக்க அந்த போட்டோ அதையும் வந்து போட்டாங்க. பார்க்க நல்லா இருக்கு. ஸோ vote for my அண்ணா குமரா அப்படின்றது ஹேஷ்டேக் வேற போட்டிருந்தாங்க. செம்மையா இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன், நான் சாச்சனா அவர்கள் வெளியில போய்க்கவே சொல்லியிருப்பேன், ஜெயிக்கணும் அண்ணா, உன்னால முடியும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த மொமெண்ட் அந்த நாளோட மட்டும் முடியாது. Muthukumaran அவர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, இனி வருகின்ற சீசன்களையும் சரி, சாச்சனா Muthukumaran இந்த அண்ணன் தங்கை பாசம் இந்த மொமெண்ட் எல்லாம் பேசப்படும் அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருக்கு. செமல்ல. ஸோ ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது சாச்சனா அவர்கள் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா விஜய் டிவியில வந்து அவங்க லைவ் வந்து வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து லைவ் வந்து வர போறாங்க. அந்த லைவ் கொஸ்டின் மாதிரி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை மணின்னு எனக்கு தெரியல. பெரும்பாலும் 11 தெரியல, கரெக்டாக டைம் வந்து தெரியல. டைம் வந்து போடல மக்களே, டைம் தெரிஞ்சுதுன்னா நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ இல்லை கமெண்ட் செக்ஷனில் சாச்சனா அவர்களுடைய லைவ் எத்தனை மணிக்கு அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட்ல வந்து போட்டு விடுங்க. ஸோ இன்னைக்கு வந்து சாச்சனா அவர்கள் லைவ் வந்து வர போறாங்க விஜய் டிவி பேஜில், சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது Muthukumaran அவர்களுக்கு மக்கள் போட்ட குறும்படம். இந்த அருண் அப்படின்றவன் எவ்வளவு பிடிச்ச வன்மம் பிடிச்சவன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு படத்துல வராத வில்லங்களை டைரக்டரோட கற்பனை கெட்டாத வில்லத்தனம் வாய்ந்த ஒரு ஆள் தான் இந்த அருண். அதுல வந்து இன்னொரு விடயம் வந்து என்னன்னா, Muthukumaran அவர்களுக்கு கேப்டன்சி டாஸ்க் விடயத்துல நடந்தது பச்சை துரோகம். அவர் தனிமைப்படுத்தப்பட்டார் என்றதான் உண்மை. ஆனா இந்த அருண் சொல்லைக்குள்ள எல்லாருக்கும் ஈக்குவலா அந்த கேப்டன்சி இதுல ஒரு கிடைச்சிது, முத்து வந்து விலகிட்டார் அப்படின்ற மாதிரி இவனா ஒரு ட்விஸ்ட் பண்ணுவான். அப்ப முத்து கொடுப்பார் செருப்படி, ஏன்னா எல்லாருக்கும் கிடைச்சதுன்றது இல்லை, எனக்கு கிடைக்கல, நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். ஸோ அப்பவே ரிசல்ட் வந்து தெரிஞ்சுட்டு, ஏன்னா அதிகமான வெயிட் இருக்கிறவங்க தான் வின்னர். அது பிக் பாஸ் முத்து அவர்கள் வந்து அந்த கேப்டன்சியை பற்றி அழகா சொல்லியிருப்பாரு. ஸோ இது வந்து வெயிட்டோ இல்லை ஸ்பீடா கொண்டு போய் சேர்க்கிறதோ அது இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டுல இந்த 3 பேர்ல வீட்டுல இருக்கிறவங்க யாரை கேப்டன் ஆக்க விரும்புறாங்க அப்படி என்பது அந்த ஆள் தேர்வுலேயே தெரிஞ்சிரு. 3 பேர் விஷாலு, ஜாக்லின்னு, Muthukumaran அவர்கள் நிற்கக்குள்ள முத்து பக்கம் அஞ்சலி மட்டும்தான் நின்னாங்க. இந்த விஷால் பக்கம் தான் அஞ்சு பேருக்கிட்ட நின்னாங்க. ஸோ அப்பவே முத்து அவர்கள் அதை அழகா கணிச்சிட்டார். அதை வந்து முத்து சொல்வார், நான் தனிமைப்படுத்தப்பட்டேன், ஸோ எனக்கு வந்து ஈக்குவலா கிடைக்கல, அப்ப ஈக்குவலா வந்துச்சு அப்படின்னு சொல்லாதீங்கன்ற மாதிரி அந்த ஆன் the spot மூஞ்சைக்கு நேரம் Muthukumaran அவர்கள் கொடுத்த செருப்படி தரம். இதுதான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே முத்துக்கும் முத்துக்கு பின்னால பேசுகின்ற அந்த சௌந்தர்யா, அருண், ஜெஃப்ரி இப்படியான அந்த வில்லன்களுக்கு இருக்கிற டிஃபரெண்ட் என்னன்னா, முத்து என்ற சிங்கம் நேருக்கு நேர் பேசும், சரிங்களா? ஆனா இந்த கோழைகள் வந்து அப்படி பண்ணாது. ஸோ இது வந்து மக்கள் போடுகின்ற குறும்படம். அருணுக்கு முத்து அவர்கள் இன்று கொடுத்த ஸ்பெஷல் செருப்படி அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே செருப்படி போகுது. அதுல நம்ம எண்ணிக்கை வச்சோம்னா கிட்டத்தட்ட 100க்கு மேல வந்திருக்கும், சரிங்களா? So okay, இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்பதான் ஒரு இன்னொரு போஸ்ட் வந்து பார்த்தேன். அதுவும் வந்து நம்மளை போல கமெண்ட் மக்கள் தான், இப்ப ரிவ்யூஸோ அப்டேட்டட் கொடுக்குறவங்களோ இல்லை, ஒரு அக்கா போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த 10 வாரத்துல 10க்கு மேற்பட்ட நபர்கள் வெளியில வந்தாங்க. அந்த வெளியில வந்த நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள சில பேர் முத்துவோட பெருசா ஃப்ரெண்ட் இல்ல, சில பேர் எதிரிகளா கூட இருந்தார்கள். முத்துக்கு எதிராக கூட அந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடி இருப்பாங்க. ஆனா வெளியில வந்தவங்க வந்து யாரு வின் பண்ணணும் அப்படின்னு இன்டர்வியூல கேள்வி கேட்கக்குள்ள அவங்களோட வாயில இருந்து வர்ற பேர் Muthukumaran அப்படின்னு. ஸோ காரணம் என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள அவங்க முத்துவை புரிஞ்சு கொள்ளாட்டியும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் Muthukumaran போடுற எஃபெக்ட், அவருடைய நேர்மை, அவருடைய சிறப்புகள், அவரை பத்தி மக்கள் சொல்ற விதம், அதாவது உங்களுக்கு அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆனந்தி வெளியில போயிருந்தாங்கன்னா அவங்க முத்துவோட பேர் சொன்னாங்க, வின்னர் யாருன்னா முத்து தான் அப்படின்னு. காரணம் என்னன்னா, மக்கள் மத்தியில முத்துக்கு இருக்கிற அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, அந்த பாசிட்டிவிட்டி எப்படி வருது? முத்துவோட அந்த நேர்மை. அப்போ ஆனந்திக்கும் வெளியில போய் பார்த்தோன்னு தோணுது, மக்களோட கருத்துக்களும் கரெக்டா இருக்கு. ஸோ அவங்க வந்து டைரக்டா சொல்றாங்க வின்னர் யாருன்னா முத்துவண்ணி. ஆனந்தி மட்டுமல்ல, இது வரைக்கும் வெளியில போன 95% பேர் சொன்ன ஒரே ஒரு பேர் Muthukumaran. சரிங்களா? அந்த 5% இந்த கேள்வி போவே இல்லை, அவங்க மறந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த 5% இருக்கவங்க சொல்லல. ஸோ உதாரணத்துக்கு ஒரு 10 பேர் வெளியில போயிருந்தா 9 பேர் சொன்னது முத்துக்குமரனோட பேர். அதே நேரத்துல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சௌந்தர்யாவோட நல்ல மாதிரி இருந்தாலும் இல்ல சௌந்தர்யாவோட கொஞ்சம் பட்டும் படாம இருந்தாலும் முத்துவை எதிர்த்தவர்களா இருந்தா கூட வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த சௌந்தர்யாவை பத்தி பேசவே விரும்பல, சௌந்தர்யாலாம் டாப் 3க்குள்ள வரைய தகுதி இல்லை, ஈவன் ஆனந்தி அவர்கள் அந்த அம்மா பத்தி நான் பேசவே விரும்பல அப்படின்னாங்க. இதுதான் ஒருத்தருடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் இன்னொன்னோட குப்பத்தனத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். எல்லா விதத்திலும் Muthukumaran அவருடைய பேர் சிறப்பா ஜொலிக்குது. சரிங்களா மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஒபிஷியலி ஹாட்ஸ்டார்ல முத்துக்கு ஓட்டை போடுங்க. நன்றி.